ஹாய் ஹலோ ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே. நான் உங்கள் கண்மணி உதயா. nartpavi YouTube சேனலுக்கு தாங்கள் தரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்றைய வீடியோ பதிவு எதை பற்றினதுன்னு சொன்னீங்கன்னு சொன்னால், மேலே பாருங்கள், கமெண்டை பார்த்தீங்களா என்ன எழுதியிருக்காங்கன்னு சொல்லி. நாங்களும் எத்தனையோ கௌரிக்கா பார்த்துருக்கோம், மாலை போடுறதெல்லாம் இது பெரிய சீனாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நிறைய விஷயம் நான் கடந்து வரேன். கமெண்ட்ஸ்கள் அல்லது லைவில் எல்லாம் நிறைய கடந்து வரேன். எதை பற்றியுமே நான் அதை எடுத்து வச்சு வீடியோ போடணும்னு நினைச்சதில்லை. சரியா? இது ஒரு சமூக விழிப்புணர்வு, தெரியாததை சொல்கிறதுக்காக வேண்டி மட்டும்தான் இந்த வீடியோ நான் போடுறேன். சரியா? அதாவது தெரியாததுனால தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. அதனால அது தெரியாமல் இன்னும் நிறைய எத்தனை பேர் இது எதுக்குன்னு தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் ஒரு சிலராவது அதை தெரிஞ்சு கொண்டு ஏற்றுக்கொள்வாங்க. தெரியாதவங்க சரி தெரிஞ்சு கொள்வாங்க. தெரியாமல் இருக்கிறவங்க தெரிஞ்சு கொண்டு அதை பின்பற்றுவாங்க. அப்படி சில நல்ல காரியங்கள் நடக்கலாம் அப்படின்றக்காக வேண்டி மட்டும்தான் இந்த நான் வீடியோ பதிவு. சரியா? இல்லாட்டி நான் பேட்ஸ் கமெண்ட்ஸ் எல்லாம் பெருசாக யோசித்து எடுத்து வச்சுக்கொள்றதில்ல. அதே ஒரே ரீசனுக்கு மட்டும்தான் இந்த கம் இந்த பதிவு. ஓகேவா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவங்க என்ன கேட்டிருக்காங்க, கௌரி காப்பு எல்லாரும் தான் செய்கிறாங்க, நாங்களும் தான் நிறைய கௌரி காப்பு விரதம் பிடிக்கிறோம், நோன்பு நோன்பு இருக்கிறோம், மாலை போடுறது இல்லையே, இது பெரிய சீனாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Hello guys, my dear haters, மாலை என்பது ஏன் போடுறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. நோன்பு நாட்களில் நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு தடவை அல்லது நூற்றி எட்டு தடவையாவது நாங்கள் எந்த இறைவனை அல்லது இறைவியை நோக்கி நாங்கள் நோன்பு விரதம் இருக்கிறோமோ அந்த திருநாமங்களை நாங்கள் ஜெபிக்கணும், அந்த உத்திராட்சத்திலோ அல்லது அந்த மாலைகளிலேயோ. ஓகேவா? அதை நாங்கள் அப்படியே ஜெபித்து விட்டு அப்படியே அங்கால தூக்கி வைக்கிறத விட நம்மளுடைய கழுத்தில் நம்மளுடைய கூட வச்சுக்கிறது அது ஒரு குட் வைப்ரேஷன், அதாவது சரியாக பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்குள்ளே தந்து கொண்டிருக்கும். அதுக்காக வேண்டியதான் சுவாமிமார்கள், அதாவது விரத நோன்பில் இருக்கிறவங்க, அது ஐயப்ப விரதமாக இருக்கட்டும் எந்த விரதமாக இருக்கட்டும், மாலைகள் அணிவது அதனால் தான். ஓகேவா? உத்திராட்சத்தில் நாங்கள் நூற்றி எட்டு முறை இறைவனுடைய திருநாமத்தை ஜெபிக்கணும். சரியா? அந்த ஜெபித்த அதை தூக்கி அப்படியே அங்கால வைக்கிறத விடையும் தள்ளி வைக்கிறத விடையும் அந்த ஜெபித்தா அதில் ஒரு குட் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்குது. சரியா? பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது. அந்த எனர்ஜியை நம்ம கூடவே வச்சுக்கொள்றதுக்காக வேண்டி தான் கழுத்தில் போட்டுக்கிறது. சரியா? தூய்மையாக நம்மளுடைய உள்ளம் எப்படி இருக்குதோ, உடல் எப்படி இருக்கோ, உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாக்குற வேலை தான் ஒரு விரத காலம், நோன்பு காலம் என்பது இல்லையா? அதனால நாங்கள் உடலாலும் உள்ளத்தாலும் இறைவன் பால் தூய்மையாக இருக்க நினைக்கிறோம். இறைவன் இறைவா எங்களை ஏற்றுக்கொள்ளு அப்படிங்கிறதுக்கு தான் இந்த இது மாலை போடுதல். அண்டு நாங்கள் அந்த ஜெபித்தோட நீங்களே பாருங்களேன், அந்த உத்திராட்சத்திலேயோ இல்லை வேறு மாலைகளிலேயோ இறை நாமங்களை சரியா ஜெபித்தோன்னா அது எந்த மதமாக இருக்கட்டும் சரியா, நீங்கள் அல்லா அல்லான்னு சொன்னாலும் சரி, ஜேசு ஜேசுன்னு சொன்னாலும் சரி, ஸோ ஓம் நம சிவாய, ஓம் ஓம் சரவணபவ அல்லது ஏதோ கௌரியம்மா ஏதோ உண்டு சரியா, ஐயப்பனை நினைச்சாலும் சரி, எதை நினைச்சாலும் சரி, எந்த இறைவனை நினைத்து இறை நாமத்தை நூற்றி எட்டு முறை நாங்கள் ஓதினாலும் அந்த மாலைகளில் அதில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்துடும் சரியா. ஓம் என்று சொல்லி தான் நாங்கள் அதை ஜெபிக்கிறோம். அப்போக்குள்ள அது பாசிட்டிவ் எனர்ஜி அண்ட வெளியிலேருந்து அந்த மாலைக்குள்ளே ஒரு நாளில் மூன்று தரம் நாங்கள் அதை செய்யும்போது எப்படி இருக்கும் இல்லையா? அப்போ இறை வழிபாடுங்கிறதே மிக தூய்மையானதும் ஆத்மாவை தூய்மைப்படுத்துறதும் நாங்கள் மிக ஒரு அழகான ஒரு மனநிலையில் இருந்து உணர்வோம் இல்லையா? ஆனால் இப்படி மூன்று தரம் அந்த மாலையை வச்சு வச்சு நாங்கள் செய்யும்போது அதை எங்கள்கிட்ட இருந்து தள்ளி வைக்கிறதுக்கு எங்களால் மனதாலும் நினைவு வராது ஒருவராலும். அதை தள்ளி வைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதை நாங்கள் எங்களுடைய கரங்களிலோ கழுத்திலேயோ சுமந்து கொள்ளலாம். அப்போ அதை சுமக்கும்போது எங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி சரியா எங்களுக்குள்ளே ஏற்படும். இதனால தான் மாலை அணிவது, மாலை அணியக்கூடாது அப்படின்ட்டு எந்த விரதத்திலும் சொல்லப்படவில்லை சரியா. தேவையானவங்க அணிகிறாங்க, தேவையில்லாதவங்க அணியவில்லை சரியா. அதாவது சில பெண், இது கௌரி விரதம் என்பது ஆண் பெண்ணுக்கானதல்ல, சாரி பெண்களுக்கானது மட்டுமல்ல, ஆண் பெண் இருபாலினருமே அதை செய்யலாம். சில பெண்கள் குடும்ப பெண்களாக இருக்கிறனால சில பேர் அந்த ஜெபங்கள் சொல்லையெல்லாம் டைம் இல்லாதால அவங்க அதை பற்றி சொல்லாதால அவங்க அதை அணியிலேயே ஒழிய அதை அணியக்கூடாது அப்படின்ட்டு எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஒரு சட்ட ரீதியாவோ இல்லை மத ரீதியாக எந்த ஒரு இதுலையுமே இல்லை. ஓகேவா? அதனால் நீங்கள் விளங்கி கொள்ளணும் மாலை அணிந்தல் எதற்காக அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஆத்மாவை, தூய்மைப்பட்ட ஆத்மாவை இன்னும் தூய்மைப்படுத்துவதற்காக இறை நாமம் ஜெபிக்க ஜெ ஜெபிக்கப்பட்ட அந்த முத்துக்களை, அந்த மாலைகளை, அந்த உத்திராட்சங்களை நம் தோள்களில் நம் மார்புகளில் சுமப்பது மிகப்பெரிய வரம் சரியா. அதனால தான் நான் அப்படி அணிஞ்சிருக்கேன், நான் செய்வேன். அதனால் நான் அணிஞ்சு கொண்டு அது என் கூட இருக்கும்போது எனக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜியை கொடுக்கும், நல்ல உத்வேகத்தை கொடுக்கும், நல்ல எண்ணங்களை கொடுக்கும் சரியா. இறைவன் நம் கூட எப்பயும் இருக்கிறார். இறைவன் தான் நம்ம கூட, இறை ஆத்மா எப்பயும் நம்ம கூட தான் இருக்குது சரியா. அதை உணர்றவ நிறைய பேர் அதை உணர்றதே இல்லை. இருந்தாலும் நாங்கள் இப்படியான நேரத்தில் நம்மளுடைய எண்ணம் என்ன செய்யுது, சின்ன பிள்ளைத்தனமானதானே, ஆனால் நாங்கள் இறைவன் கூட இருக்கிறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொள்கிறோம். ஓகேவா? விளக்கம் பிடிச்சிருக்குதா? ஓகே, தொடர்ந்து இதே மாதிரியான நல்ல பதிவுகளை பார்ப்பதற்கு nartpavi YouTube சேனலில் இணைந்திருக்கலாம். Okay, bye bye, see you next video, bye.